ராகு பகவான் 108 போற்றி. ஓம் ராகு பகவானே போற்றி. ஓம் கரும்பாம்பே போற்றி. ஓம் மதிப்பகையே போற்றி. ஓம் மதியுனியாழியே போற்றி. ஓம் தானிய மந்திரியே போற்றி. ஓம் சிம்ஹிகாவே போற்றி. ஓம் சித்ரநந்தனனே போற்றி. ஓம் ரௌத்ரனே போற்றி. ஓம் ருத்ரப்பிரியனே போற்றி. ஓம் காலரூபனே போற்றி. ஓம் சாயா கிரகமே போற்றி. ஓம் நிழல் கிரகமே போற்றி. ஓம் விப்ரசித்தியின் புதல்வரே போற்றி. ஓம் அசுரஸ்திரீ சிம்ஹிகையின் கர்ப்பத்தில் உதித்தவரே போற்றி. ஓம் சிம்ஹியின் மணவாளரே போற்றி. ஓம் நாகராணியின் கணவனாரே போற்றி. ஓம் நாகவள்ளியின் சமேதரரே போற்றி. ஓம் இந்திர சாபம் எனும் அமுத கடிகனின் தந்தையே போற்றி. ஓம் பைடிரச கோத்திரத்தின் வழித்தோன்றலே போற்றி. ஓம் பாதி உடல் கொண்டவனே போற்றி. ஓம் பெரும் வீரனே போற்றி. ஓம் சந்திர சூரியர்களை பீடிப்பவனே போற்றி. ஓம் அமுதுண்டதால் சாகாத நிலை பெற்ற ராகுவே போற்றி. ஓம் பிறமொழி வெளிநாட்டு கலப்புக்கு வித்தாகுபவரே போற்றி. ஓம் சர்ப்பங்களை பிரதிபலிப்பவரே போற்றி. ஓம் விஷக்கிருமிகளால் ஏற்படும் அச்சத்தை போக்குபவரே போற்றி. ஓம் தந்தை வழி முன்னோர்க்குரியவரே போற்றி. ஓம் அலிகிரகமே போற்றி. ஓம் பாம்பு உடலும் தேவதலையும் கொண்டவரே போற்றி. ஓம் கருப்பு நிற கிரகமே போற்றி. ஓம் சங்கிரம வர்ணத்தாரே போற்றி. ஓம் தாமச குணத்தாரே போற்றி. ஓம் குரூர சுபாவம் உள்ளவரே போற்றி. ஓம் பித்த சரீரரே போற்றி. ஓம் நவகிரக மேடையில் தென்மேற்கில் அருள்பவரே போற்றி. ஓம் கருப்பு பட்டு துணியை உடுத்துபவரே போற்றி. ஓம் உளுந்து தானியத்திற்கு உரியவரே போற்றி. ஓம் புளிப்பு சுவையை விரும்புபவரே போற்றி. ஓம் உளுந்து சாதத்தை புசிப்பவரே போற்றி. ஓம் மந்தாரை மலர்க்குரியவரே போற்றி. ஓம் அருகு சமித்துக்குரியவரே போற்றி. ஓம் கருங்கல் உலோகத்திற்குரியவரே போற்றி. ஓம் கோமேதகம் ரத்ன கல்லுக்குரியவரே போற்றி. ஓம் கொடி போன்ற இருக்கையில் அமர்பவரே போற்றி. ஓம் பஞ்சபூதங்களில் வானாய் விரிந்திருப்பவரே போற்றி. ஓம் ஆடு வாகனத்தில் பவனி வருபவரே போற்றி. ஓம் சிம்மத்தை வாகனமாய் கொண்டவரே போற்றி. ஓம் நீல சிம்மத்தை வாகனமாய் கொண்டவரே போற்றி. ஓம் திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரங்களின் நாயகனே போற்றி. ஓம் ரிஷப வீட்டில் உச்சம் பெற்றருள்பவரே போற்றி. ஓம் ரிஷப வீட்டில் நீச்சம் பெறுபவரே போற்றி. ஓம் ஒரு ராசியில் சுமார் 1.5 வருட காலம் சஞ்சரிப்பவரே போற்றி. ஓம் ஏழாம் பார்வையால் பார்ப்பவரே போற்றி. ஓம் அருள் பொழியும் ஓரவிழி நோக்குடையவரே போற்றி.
ஓம் 18 ஆண்டு காலம் தசையை நடத்தி ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகத்தை தருபவரே போற்றி. ஓம் காலசர்ப்ப யோகத்தை தருபவரே போற்றி. ஓம் காலசர்ப்ப தோஷத்தை நீக்குபவரே போற்றி. ஓம் சூரிய கிரகண கால தோஷத்திலிருந்து விமோசனம் அளிப்பவரே போற்றி. ஓம் நாள்தோறும் ராகு காலத்தில் ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் ஒற்றை எண் வர்க்கத்தில் நான்காம் எண்ணின் மூலம் ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் DMT ஆங்கில ஒலி குறிப்புகளின் மூலம் ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் சூரியனார் கோவிலில் பிரகாரத்தில் மூலவராய் அருள்பவரே போற்றி. ஓம் காளியை தேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் பத்ரகாளியை தேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் துர்க்கையை தேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் சர்ப்பத்தை தேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் பசுவை அதிதேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் கோதேவதை அதிதேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் காமதேனுவை அதிதேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் வெற்றி வீர ஆஞ்சநேயரை அதிதேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் சர்ப்பேஸ்வரனை பிரத்யதி தேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் பாம்பை பிரத்யதி தேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் புஜங்கத்ராஜமூர்த்தியை வணங்கினால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் சின்னமஸ்தா தேவியை வழிபட்டால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் சுப்பிரமணியரை வணங்கினால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீவராக மூர்த்தியை வணங்கினால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் கோபூஜை செய்தால் அருள்பவரே போற்றி. ஓம் நாகக்குடையின் கீழ் அருளும் மாந்தெய்வங்களை வழிபட்டால் அருள்பவரே போற்றி. ஓம் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் சிதம்பரம் நடராஜரை வணங்கினால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் நாகநாத சுவாமியை வணங்கினால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் நாகேஸ்வரரை வழிபட்டால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் நாகக்குடையின் கீழ் நின்றருளும் பெருமாளை தொழுதால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் நாகக்குடையின் கீழ் அமர்ந்தருளும் ஸ்ரீ நரசிம்மமூர்த்தியை சேவித்தால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் நாகப்படுக்கையில் படுத்தருளும் பார்க்கடல் வாசன் பரந்தாமனை பூஜித்தால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் நாகக்குடையின் கீழ் நின்றருளும் சுபதிருஷ்டி கணபதி ஆராதித்தால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் நாகக்குடையின் கீழ் நின்றருளும் கண் திருஷ்டி கணபதியை போற்றினால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் நாகக்குடையின் கீழ் அருளும் பெண் தெய்வங்களை வழிபட்டால் அருள்பவரே போற்றி. ஓம் திருவேற்காடு கருமாரி அம்மனை வழிபட்டால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் சமயபுரமாரி அம்மனை வணங்கினால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் பெரிய பாளையத்தம்மனை தொழுதால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் ரேணுகா பரமேஸ்வரி தாயை வேண்டினால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் வேம்புலி அம்மனை போற்றினால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் நாகாத்தம்மனை ஆராதித்தால் கலந்தருள்பவரே போற்றி.
ஓம் ஸ்ரீ முத்துமாரியம்மனை சேவித்தால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் துர்க்கையை பூஜித்தால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் நாக பிரதிஷ்டைகளை நாக புற்றுக்களை வணங்கினால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் நவகிரக விநாயகரின் இடப்புறமேல் கையில் இருந்தருள்பவரே போற்றி. ஓம் சேஷ வாகனத்தில் தெய்வங்களை எழுந்தருளச் செய்தால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் காளஹஸ்தியை கிரக கஷேத்திரமாய் கொண்டவரே போற்றி. ஓம் திருநாகேஸ்வரம் ராகுஸ்தலத்தை பரிகார கஷேத்திரமாய் கொண்டவரே போற்றி. ஓம் குன்றத்தூர் சிவாலயத்தை பரிகார கஷேத்திரமாய் கொண்டவரே போற்றி. ஓம் ஸ்ரீ பெரும்புதூர் வைணவாலயத்தை பரிகார கஷேத்திரமாய் கொண்டவரே போற்றி. ஓம் திருத்தொலை வில்லிமங்கலம் இரட்டை திருப்பதியை பரிகார கஷேத்திரமாய் கொண்டவரே போற்றி. ஓம் நாகங்கள் வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டால் அருள்பவரே போற்றி. ஓம் நாகராஜன் நாகராணி நாகவல்லி வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டால் அருள்பவரே போற்றி. ஓம் ராகுநீர் வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டாலும் அருள்பவரே போற்றி. போற்றி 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 போற்றி.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.